எல்லாரும் வந்து இந்த படம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சரியில்லை அப்படின்ற காரணத்தை மட்டுமே கையில் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த படத்துல எதெல்லாம் சரியா எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த யாருமே வந்து சொல்ல காணோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படம் பார்க்கும்போது உண்மையாவே நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய சத்தம் ஒரு மனுஷனை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் வந்து சந்தோஷப்படுத்தாது அப்படின்றது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிக இரைச்சல், அதிக சத்தமே எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே நம்மளுடைய டெசிபிள் அளவுன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது எந்தெந்த இடத்துல சத்தம் இருக்கணுமோ அங்க மட்டும் தான் சத்தம் இருக்கணும். முழுக்கவே சத்தமா இருந்தா அங்க ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு பொருள் கூட பாத்தீங்கன்னா அந்த சத்தத்தின் நிமித்தமா வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து ரசிக்க கூடாத விதத்துல அது பார்க்கப்படும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ், பெரிய பிளஸ், இது ரெண்டுமே சத்தம் தான். இங்க ஏற்படக்கூடிய சத்தம் தான் எங்களுக்கு தொல்லையா இருக்கு அப்படின்னு வரக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. எங்களால நிம்மதியா தூங்க கூட முடியல அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ் போடுற அளவுக்கு சத்தமா இருக்கு. சோ இந்த படத்துல பயன்படுத்தக்கூடிய சத்தம் முதலாவது இடத்துல குறையா பார்க்கப்படுது. அதிகப்படியான சத்தமே, அதாவது kanguva kanguva கங்குவான்னு அவங்க கத்துறதே எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அளவுக்கு அதிகமான, அதாவது அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் வந்து விஷமா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த படத்துல அளவுக்கு அதிகமான சத்தமே மக்கள் மத்தியில விஷமா மாறிச்சு. இந்த விஷமே அந்த படத்துடைய தோல்விக்கான ஒரு காரணமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த படத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோடைய திரைக்கதை. அதாவது பாத்தீங்கன்னா படம் வந்து இப்போ இந்த இருக்கிற 2024க்கும் அப்ப இருக்கிற காலகட்டத்துக்கும் படம் அப்பவும் இப்போ போய்கிட்டு வந்து இருக்கிற அந்த ஒரு வழி நடத்தல சரியான முறையில கையாளல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய சினிமா படங்களை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் இடைப்பட்ட காலகட்டத்துக்கும் நிறைய படங்கள் இப்போ வந்துச்சு. சமீபத்துல நம்ம தமிழ்லேயே கூட நிறைய படங்கள் வந்து பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கு புரியணும், படம் புரியணும். படம் புரியணும்னா அந்த கதையை நாம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி எடுத்து சொல்லியிருக்கணும், தெளிவா சொல்லியிருக்கணும். அதிக சத்தத்தாலேயே படம் எங்க போகுது எங்க வருது அப்படின்ற விஷயம் அந்த இடத்துலயும் அந்த சத்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை டாமினேட் பண்ணுது, அதாவது அதை அழுத்திடுது. அதனால படம் எங்க போகுது எங்க வருது அப்படின்ற விஷயம் தெரியல. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்திலும் இருக்கிறா போலவே படத்துல ஒரு பாட்டு சீன் வரும், அடுத்தபடியா ஒரு சண்டை காட்சி வரும். சண்டை காட்சிகள் அதிகப்படியா இருக்கிறது பிரச்சனை இல்லை. சண்டை காட்சிகள் அதிகப்படியா இருக்கிறதுக்கு உண்டான காரணத்தை தெளிவா மக்கள் புரியுற விதத்துல இல்ல. இது புரியாது போறதுக்கு காரணமும் இந்த படத்துல இருக்கக்கூடிய சத்தம் தான்.
சத்தம் அதிகமா இருக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாங்க, என்ன பேசுறாங்க, எதுக்காக சண்டை வருது அப்படின்ற விஷயமே நிறைய பேருக்கு சரியா புரியல. ஸோ இதனாலதான் இந்த படத்துக்கு உண்டான தோல்வியா பார்க்கப்படுது. மற்றபடி இந்த படத்துல எல்லா விஷயமும் சிறப்பா பண்ணிருக்காங்க சொல்லலாம். ஆனா இந்த சிறப்பா பண்ணிருக்க கடின உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கடைமட்ட ஊழியர்ல இருந்து இந்த படத்துடைய ஹீரோவா இருக்கக்கூடிய சூர்யாவாகட்டும் எல்லாருமே அவங்களுடைய உழைப்பை கொட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உழைப்பு அதாவது பாத்தீங்கன்னா அதிகப்படியா உழைச்சிருக்காங்க, அதிகப்படியா கஷ்டப்பட்டிருக்காங்க, அதிகப்படியா சிரமப்பட்டிருக்காங்க, அதிகப்படியா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதே போலதான் இந்த படத்துல அதிகப்படியான சத்தத்தையும் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தோட பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா சவுண்டு தான். இந்த சவுண்டை கொஞ்சம் குறைச்சி படத்தை தெளிவா மக்களுக்கு கொடுத்திருந்தா கண்டிப்பா kanguva மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொன்னா போலவே இந்த படத்தை நாம வாயை பொளந்துக்கிட்டு பாக்குற மாதிரி இல்லை, காதை மூடிக்கிட்டு பாக்குற மாதிரி இருக்கு. கதைய நதி நீரோட இரைச்சல் போல இருக்கு. ஆனா நதி அமைதியா போகக்கூடிய இடத்துல அமைதியா போகணும், இரைச்சல் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இரைச்சல் ஏற்படுத்தணும். இந்த விஷயத்தை தான் kanguva டீம் தவற விட்டுருக்காங்க. படம் முழுக்கவும் இரைச்சலா இருந்தா, அதாவது படம் முழுக்க நதி வந்து ஆக்ரோஷமா இருக்கிற போலே காட்டியிருக்காங்க. இதனாலதான் மக்களுக்கு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றக்கூடிய விதத்துல இல்ல. மத்தபடி இந்த படத்துல பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு பெரிய ஹாலிவுட் மூவியை நாம பார்த்ததுக்கு சமமா இருக்கும். எப்பேற்பட்ட ஹாலிவுட் மூவியா இருந்தாலும் கண்டிப்பா சில இடங்கள்ல ரொம்ப ரொம்ப சைலண்டாவும் ரொம்ப ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் போகக்கூடிய இடங்களும் இருக்கும். அதிவேகம் அப்படின்னு ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த வேகம் போயிட்டே இருக்கும். ஆனா இந்த படம் kanguvaல என்ன ஃபால்ட்டுன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயுமே கிடைச்ச எல்லா இடத்துலயும் அதிவேகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் மக்கள் மத்தியில ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்றுக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே இந்த படம் அமைதியான ஒரு சூழ்நிலை பார்த்து அதிரடியான இடத்துல மட்டும் அதிரடியை கொடுத்து இந்த படத்தை எடுத்திருந்தா, படத்தை பிரசன்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கும். கண்டிப்பா அவங்க சொன்னா போல இந்தியா மற்றும் உலக அளவுல ஒரு மாபெரும் இமாலய சாதனை இது பண்ணிருக்கோன்றது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோ இப்படியே பில்டப்பா சொல்லிக்கிட்டே இருக்கே, உண்மையாவே இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா, முக்கியமான மேட்டருக்கு வாடா அப்படின்னு சொல்றீங்களா? கண்டிப்பா வந்துடலாம். கண்டிப்பாவே kanguva படத்தை ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு படமா கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சின்ன சத்தங்கள் மட்டும் அதிகமா இருக்கிறதுனால ஒரு மைனஸா பார்க்கப்படுது தவிர மற்றபடி kanguva படம் உண்மையாவே சூர்யாவின் பெரிய வந்து மாபெரும் உழைப்புக்கான ஒரு பெரிய விஷயமா பார்க்கலாம் சொல்லலாம். கண்டிப்பா இது வந்து பல்வேறு விருதுகளை வாரி குவிக்கக்கூடிய ஒரு படமா இருந்திருக்கணும். ஆனா இப்போ மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா kanguva பாத்தீங்கன்னா சொன்ன அளவுக்கு இல்லை அப்படின்னு. ரெண்டாவது இந்த படத்துக்கு உண்டான ப்ரொமோஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பில்டப் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாம வந்து ஒரு புராண காலத்துல இருந்து ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு. ஒரே அடியா இவங்க வந்து பயங்கர பில்டப் பண்ணதால மக்கள் வந்து அதிக எதிர்பார்ப்போட போயிட்டாங்க. இவங்க நீங்க போய் பாருங்க, படம் பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கும். இவங்க பண்ண பில்டப்பாலேயே படம் வந்து பெரிய எதிர்பார்ப்போட போயிருக்கும் போது அந்த எதிர்பார்ப்புல கொஞ்சம் சறுக்குனா கூட ஆடியன்ஸா இருக்கட்டும், அவரோட ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஏமாற்றத்தை பெறுவாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் பேர்பட்ட படங்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா விமர்சன ரீதியா வந்து பாத்தீங்கன்னா தோல்வி சந்திருக்கும். ஆனா ஆடியன்ஸ் வந்து அதை வெற்றி பெற வச்சிருப்பாங்க. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா விமர்சன ரீதியா வெற்றி பெற வச்சுட்டாங்க. ஆடியன்ஸ் இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கக்கூடிய விதத்துல இல்லை. இவ்வளவு செலவு பண்ணி இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. அதுவும் காடு, மேடு, மலை, கடல் எல்லா விஷயத்தையும் இந்த படத்துல பயன்படுத்திருக்காங்கன்னும் போது உண்மையாவே பிரமிக்க வைக்கிற விஷயமா இருக்கு. மற்றபடி kanguva உண்மையாவே ஒரு நல்ல படம் தான். நல்லபடி அதை பிரசன்ட் பண்ணலன்றது மட்டும்தான் இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு குறையாக இருக்கிறது. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா kanguva படத்தை நாம பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பா நீங்க தெளிவு வச்சிருப்பீங்க. உண்மையாவே kanguva படம் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா kanguva படத்துல இருக்கக்கூடிய நிறை குறைகள் அப்படின்ற விஷயம் நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு சொன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. kanguva படம் உண்மையாவே பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஆனா அது இருக்கக்கூடிய சின்ன தவறால தான் அந்த படம் இந்த அளவுக்கு விமர்சன ரீதிக்குள்ளாக மாறுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.